நன்றி.
மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பில் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் வி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன். மட்டக்களப்பில் உருவாக்கப்பட்ட கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பில் கருணா அம்மன் என்று அழைக்கப்படும் முன்னாள் பிரதி அமைச்சர் வி முரளிதரன் மற்றும் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தன் ஆகியோர் இணைந்து கொண்டதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இன்று சனிக்கிழமை மட்டக்களப்பு ரிவோரா ஹோட்டலில் கைச்சாத்திட்டனர்.
அவர் சைன் பண்ணி மட்டும் தான்.
இப்போ நீங்கள் மற்ற சைனை பண்ணி போட்டு திருப்பி மாற்றி இப்போ ஆனால் இருந்த
Five.
ஒண்டை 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 பார்த்தீங்கன்னா இல்லை இங்கே உட்காந்து. அடுத்ததாக நமது கட்சியின் பிரதி தலைவர் சேஷ பிரதி தலைவர் நாகலிங்கம் திருவீரர்களால் மலர் மாலை அணிவித்து அவருக்கு.
பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தலில் களமிறங்குவதற்காக புதிய முயற்சி ஒன்றை பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் மேற்கொண்டு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதில் பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கடந்த பதினைந்தாம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. இதனை அடுத்து எதிர்வரும் மே மாதம் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் படகு சின்னத்தில் இணைந்து களம் இறங்கியுள்ளனர். இந்த நிலையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்புடன் கருணா தலைமையிலான தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று கைச்சாத்தானதை அடுத்து பிரிந்திருந்த கருணா, பிள்ளையான் ஆகியோர் மீண்டும் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.